தமிழ்நாட்டில் பெய்த கனமழை காரணமாக குடியிருப்பு பகுதிகளில் நீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் அவதி அடைந்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக நொளம்பூர் தரைப்பாலம் நீரில் மூழ்கியது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் 2 கிலோமீட்டர் சுற்றி செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர். கும்பகோணம் அருகே கஸ்தூரி நகரில் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் தொடர்மழை காரணமாக குடியிருப்புகளை சுற்றி மழைநீர் சூழ்ந்துள்ளதால் நோய் பரவும் அபாயம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்தனர். உடனடியாக தேங்கிய மழைநீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்தனர்.
இப்போ ஏற்கனவே இந்த ரோடு வந்து கொஞ்சம் மேடாக இருந்தது. இப்போ உள்ள ரோடு கொஞ்சம் பள்ளமாக நோண்டி மண்ணை எடுத்துட்டு போட்டதுனால பள்ளமாக போயிட்டு இப்போ அதாவது தொடர்ந்து பெஞ்ச மழையில தண்ணி தேங்கிக்கிட்டே இருக்கு. இதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல, வடிகாலும் அமைச்சு தரல. இதுக்கு எங்களோட கோரிக்கை என்னன்னா, ஒன்று நீரை வடிகட்டி இதுக்கான வடிகால் அமைச்சு தரணும், இல்லைன்னா ரோடை வந்து கொஞ்சம் மேடாக போட்டு தரணும்.
நாகை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக 1,25,000 ஏக்கர் பரப்பளவிலான பயிர்கள் நீரில் மூழ்கின. இதனைத் தொடர்ந்து ஆகாய தாமரைகள் மற்றும் நீர்வாழ் தாவரங்களை அகற்றி வயல்களில் தேங்கியுள்ள நீரை வடிய செய்வதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன.
அடிச்சா உங்களுக்கு லைனே போகல. அப்புறம் கமலகணன் சார் நம்பர் வாங்கி.
தஞ்சை மாவட்டம் பூதலூர் சுற்று வட்டார பகுதியில் 400 ஏக்கர் பரப்பளவிலான பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். தஞ்சையில் Ditwa புயல் காரணமாக கனமழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்கள் கணக்கெடுப்பு பணியினை வருவாய் மற்றும் வேளாண் துறையினர் மேற்கொண்டனர். தமிழகத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் தஞ்சை மாவட்டத்தில் 13,137 ஏக்கர் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் Ditwa புயலால் சேதமடைந்துள்ள நெற்பயிர்களை கணக்கெடுப்பு பணி நடத்தி உரிய நிவாரணம் வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதன்படி தஞ்சாவூர் மாவட்ட வேளாண் இணை இயக்குநர் வித்யா தலைமையில் வருவாய் அலுவலர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆகியோர் பட்டுக்கோட்டை, மதுக்கூர், ஒரத்தநாடு உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர்.